இந்த வெட்லேண்ட் கன்வர்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், நஞ்சை வகைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு நம்ம எப்படி சார் அனுமதி பெறலாம்? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
நஞ்சை வகைப்பாடு மாற்றம், அதாவது வந்து வெட்லேண்ட் கன்வர்ஷன். இதுக்கு வந்து உங்கள் நிலத்தை இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, திட்டமில்லா பகுதி, நான் பிளானிங் ஏரியா, நகர ஊரமைப்பு இயக்கத்தால் பிரிக்கப்பட்டுள்ள மாஸ்டர் பிளானு, அது தனி, அதை திட்டமிட்ட பகுதி. திட்டமில்லா பகுதிங்கிறத நான் பிளானிங் ஏரியா. அந்த நான் பிளானிங் ஏரியாவில் வரக்கூடியது தான் இந்த நஞ்சை மாற்றம், நஞ்சை கன்வர்ஷன் மாற்றம். எப்படி? இப்போ நீங்கள் உங்கள் பட்டா, உங்கள் ந நிலத்தை வந்து நீங்கள் கிரைய வாங்குறீங்க, அதில் நஞ்சைன்னு குறிப்பிடப்பட்டிருக்கும், நஞ்சை நிலம் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் பட்டாவில் பார்த்துடலாம். உங்கள் பட்டாவில் பார்த்தீங்கன்னா வகைப்பாடு, அதில் நஞ்சை புஞ்சைன்னு இருக்கும். நஞ்சைன்னு இருந்துச்சுன்னா அதுதான் நஞ்சை மாற்றம், அதான் நஞ்சை வகைப்பாடு மாற்றம். இப்போ நீங்கள் அதில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி பண்ண போகிறீங்க உங்கள் நிலத்தில், இல்லை வந்து ஒரு குடியிருப்பு பண்ண போகிறீங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது வணிக உபயோகம் பண்ண போகிறீங்க, எதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அந்த நிலத்தில் அப்படிங்கிற விஷயம். இதுக்கு நஞ்சை, அந்த நஞ்சை நிலத்தை வந்து நீங்கள் என்ன யூசேஜுக்கு நீங்கள் வந்து தொழில் பண்ண போகிறீங்களோ இல்லை என்ன பண்ண போகிறீங்களோ அதை வகைப்பாடு மாற்றம் செய்யணும். இதுக்கு யார் அத்தாரிட்டி அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். இதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை வந்து நேரடியாகவோ அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு, லீகல் ஒப்பீனியனு இது ஃபுல்லாகவே வந்து ஃபுல் ஸ்பேஸில் வச்சு நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே கொடுக்கலாம். அவங்க வந்து அதை வந்து நம்பர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அந்த தாலுக்கு, எந்த தாலுக்கில் வந்து உங்கள் நிலம் இருக்கோ அந்த தாலுகாக்கு நீங்கள் விஏஓட்ட அனுப்புவாங்க. விஏஓ பார்த்துட்டு கூராய்வு செஞ்சு எல்லாமே உங்களுடைய நிலத்தோட வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா அதை கூராய்வு செஞ்சு இன்ஸ்பெக்ஷன் பார்த்து ஆர்ஐ ஆர்ஐ அதே மாதிரி பார்த்துட்டு deputy tahsildar, tahsildar, R T O, D R O, A P A, அதுக்கப்புறம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து இறுதி ஒப்புதலுக்கு போகும். அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இறுதி ஒப்புதலில் வந்து நேரடியாக போய் உங்கள் இடத்த வந்து இன்ஸ்பெக்ஷன்லாம் பார்த்து ரிப்போர்ட் எடுத்து அப்ரூவல் பண்ணுவாங்க. கரெக்டாக இருந்ததுன்னா, விதிப்படி இருந்ததுன்னா. இதுக்கு மெயினாக எதுன்னா அந்த அணுகு சாலை வேணும், வருவாய்த்துறை ஆவணங்கள் கரெக்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து பதினாலு முப்பத்தி நாலு, பதினாலு முப்பத்தி மூணு, பதினாலு முப்பத்தி ரெண்டு இந்த பசலியில் தரிசுன்னு இருக்கணும். நீங்கள் விவசாயம் பண்ணியிருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த நஞ்சையை மாற்ற முடியும். நீங்கள் கரண்ட் வரையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நஞ்சையை மாற்றுங்கன்னு சொன்னால் அதை மாற்ற மாட்டாங்க. அது கலெக்டரோட டிஸ்கிரிப்ஷன் பவர்.
அது வந்து கரெக்டாக நீங்கள் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் அடங்கல்ல, அதாவது அந்த பசலியில் நீங்கள் வந்து தரிசுன்னு இருக்கணும். இருந்ததுன்னா நீங்கள் அனுமதி பெறலாம். நீங்கள் அந்த ந நஞ்சையை வந்து மாற்றம் செய்து அனுமதி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன டெவலப்மெண்ட்டோ அதில் பண்ணிக்கலாம். நீங்கள்
சார், இந்த ட்ரை லேண்ட் கன்வர்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, புஞ்சை வகைப்பாடு மாற்றம் அப்படின்னா என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க.
புஞ்சை நிலம், அதாவது புஞ்சை நிலத்தை கன்வர்ஷன் கொடுக்கறது எப்படி? அதே தான் நான் பிளானிங் ஏரியா தான். எப்படி நஞ்சையில் வந்து நம்ம பண்ணோமோ அதே தான் புஞ்சையிலையும் வந்து நம்ம திட்டமில்லா பகுதியில் வரக்கூடிய அந்த பட்டால வரக்கூடிய விஷயம்தான் புஞ்சை. கிரைய பத்திரத்தில் புஞ்சைன்ட்டு இருக்கும், பட்டாலையும் அந்த வகைப்பாட்டில் புஞ்சைன்ட்டு இருந்துச்சுன்னா அதை கன்வர்ஷன் கொடுக்கணும்.
ம்.
உங்கள் நிலத்தில் நீங்கள் என்ன டெவலப்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு. இது வந்து ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர், இணை இயக்குனர் விவசாயத்துறையில் தடையில்லா சான்று பெறப்பட வேண்டும். சேம் ப்ராசஸ் தான். ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு, அணுகு சாலை, இது ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். லீகல் ஒப்பீனியன் படி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வந்து உங்களுக்கு அனுமதி தருவார். என்ன பர்பஸுங்கிற அதில் சொல்லி அனுமதி நீங்கள் வாங்கிக்கலாம்.
சார், இந்த புஞ்சை நிலம் நஞ்சை நிலம்னு சொன்னீங்க. இந்த புஞ்சை நஞ்சை அதை வந்து நம்ம வகைப்பாடு மாற்றுவதில் ஏதாவது சிரமங்கள்லாம் இருக்கா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
Wetland conversion, dryland conversion, நஞ்சை புஞ்சை மாற்றம். இது வந்து நீங்கள் என்ன தொழிலுக்கு உங்கள் நிலத்தில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை மாற்றம். அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இதில் இடர்பாடுகள் அப்படின்னா நீங்கள் இப்போ நஞ்சையிலையும் புஞ்சையிலையும் உங்கள் பட்டாவோட வகைப்பாட்டில் இருக்குது. உங்கள் இடத்துல நீங்கள் தரிசுன்னு வந்து அந்த பசலியில் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் தரிசுன்னு இருக்கணும். ஏன்னா விவசாயம் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, அப்போ தான் அனுமதி கிடைக்கும். இது வந்து ரூல் சொல்லுது. இந்த ரூலில் நீங்கள் கடைசி ஒரு வருஷம், இப்போ உதாரணத்துக்கு பதினாலு முப்பத்தி நாலு, பதினாலு முப்பத்தி மூணு, பதினாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் வந்து நீங்கள் தென்னை இல்லை நெல் பயிர் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா உங்களுக்கு அது கிடைக்கிறதுல சிரமம் ஏற்படும். இல்லை உங்கள் அணுகு சாலை வந்து தெளிவாக இல்லை, வெறும் பதினெட்டு அடி தான் இருக்குது. ஏன்னா ஒரு கிராம பகுதியில் இருக்குது, அந்த கிராமத்தில் ரோடு போட்டிருப்பாங்க, அது பதினெட்டு அடி இருக்கலாம், இல்லை பதினாறு அடி இருக்கலாம். ஆனால் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதிகள் என்ன சொல்லுது? ஏழு மீட்டர் இருபத்தி மூணு அடி அகலசாலை இருக்கணும். அது குறைஞ்சிருந்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நஞ்சை ஒப்புதல் வாங்குறதோ, இல்லை வந்து ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் இணை இயக்குனர் விவசாயத்துறையில் வந்து புஞ்சையை மாற்றுவதற்கு ஒப்புதல் வாங்குறதோ கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாம். அப்போ நீங்கள் பொறுக்கணும், அந்த ஒரு வருஷம் பொறுக்கணும், அடுத்த பசலி உருவாகணும், அது வரைக்கும் நீங்கள் பொறுக்கணும். லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் பசலியில் தரிசுன்னு இருக்கணும், அணுகு சாலை ரொம்ப தெளிவாக இருக்கணும், நகர் ஊரமைப்பு விதிகளின்படி இருக்கப்பட வேண்டும். அப்படின்னா அனுமதி கிடைக்கும்.